அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப வருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் நெட்சன் டிவி நேயர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து கொண்டு உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நிறைய விஷயங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க, அதே போல் நிறைய கால்ஸ் வருது. வெளிநாட்டு அன்பர்களாம் நிறைய நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். தை மாதத்துடைய தைப்பொங்கல் வாழ்த்துக்களுடன் நம்ம இப்போ ப பார்க்க போகக்கூடிய அமைப்பு தை மாதம் அப்படின்னாவே மகரத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம். ஒவ்வொரு மாதமும் சூரியன் நகர்ந்து வரக்கூடிய விஷயத்தை தான் நமக்கு தமிழ் மாதமாக நம்ம கணக்கெடுக்கிறோம். ஸோ பஞ்சாங்கப்படி மகரத்தில் வந்து சூரியன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பதினைந்து ஒன்று கேட்டை நட்சத்திரம் வியாழக்கிழமை குருவாரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய இந்த பொங்கல் திருவிழா ரொம்ப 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 விசேஷங்க. ஏன்னா இந்த கார்த்திகை மார்கழி வந்து குளிர் மாதம், பனி நிறைய இருக்குங்க. அப்படியே அந்த பனிமூட்டம்லாம் விலகி அந்த சூரிய பகவான் பிரபஞ்ச சக்தியோட இருக்கக்கூடிய பஞ்சபூத தத்துவத்துக்கு பிரகாசத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் ஒரு மிகப்பெரிய நெருப்புக்கோள். அந்த சூரியன் வெளிச்சத்துக்கு அப்படியே நம்ம பிரபஞ்சத்துக்கு வரக்கூடிய அந்த பிரகாசத்தன்மைக்கு தான் magaram. ஜனவரியில் அதுவும் பிறக்கும். அப்போ அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல நமக்கு அந்த தை மாசத்துலேருந்து எல்லாமே பொன் பொருள் விளைச்சல் எல்லாம் ஒரு வைபோகமாக இருக்கக்கூடிய மாதமாக, சிறப்பான மாதமாக பனிரெண்டு மாதத்திலையும் சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய விசேஷமான மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. காமதேனு வழிபாடு நம்ம நம்ம மனுஷாவெல்லாம் சூரியனுக்கெல்லாம் நம்ம தைப்பொங்கலுக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணி பொங்கல் வச்சு வழிபாடு எடுக்கிறோம். ஆனால் காமதேனு மாடுக்கு பசுவுக்கெல்லாம் வந்து நம்ம மாட்டுப்பொங்கல் பதினாறாம் தேதி எடுக்கக்கூடிய இந்த விசேஷமான கால்நடைக்கெல்லாம் நம்ம வந்து எடுத்தால் நமக்கு வந்து அத்தனை விஷயம் நடக்கும். காமதேனுனா ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதுன்னு அர்த்தம். நம்மளுடைய தொழில், ஆரோக்கியம் அனைத்தையுமே செல்வ வளத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க. அதனால்தான் அந்த பூஜை அமாவாசையிலேயோ பௌர்ணமியிலெல்லாம் அந்த பசுவுக்கு நம்ம பூஜை செய்யறதே அவ்வளோ விசேஷம். ஸோ அவங்களுக்கு ஒரு சிறப்பான பண்டிகையாக, உழவருடைய பண்டிகையாக இப்படி ஒவ்வொருத்தருடைய விஷயமும் இந்த மூன்று நான்கு நாட்கள் நம்ம காணும் பொங்கல் வரையும் கொண்டு வந்துருவோம். அதே போல் இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருதுங்க. இந்த தற்க தை அமாவாசை அப்படிங்கிறது பித்ருகளுக்கு, இறந்தோர்களுக்கு, முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடிய விசேஷமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இந்த அமாவாசையில நம்ம கொடுக்கும்போது எல்லாருக்குமே இந்த வருடம் ஃபுல்லாவே நல்லா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். தை பதினொன்னாம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரத சப்தமி வருது, அதுவும் ரொம்ப சிறப்புங்க. பெருமாள் வழிபாடு, நம்மளுடைய சூரியனுடைய ஆதிக்கத்தை சொல்லக்கூடிய அனைத்து சகல விஷயமும் நடக்கக்கூடிய ரத சப்தமி வழிபாடு. எல்லாம் ஃபோன் பண்ணி கேளுங்க டவுட் இருந்தா. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நம்ம பலாபலன் பரிகாரத்தோட வரிசையாக நம்ம பார்ப்போம். தொடர்ந்து வீடியோவை வந்து நீங்கள் கவனிங்க, பாருங்க. அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகர ராசி நேயர்களுக்கு பொங்கல் நல் வாழ்த்துக்கள். சூரிய பகவான் உங்களுடைய இடத்துல இருக்கனால உங்களுக்கு எப்பயுமே ஒரு பீதி, ஒரு நிதானம், எதையுமே ஒரு சிந்திக்கக்கூடிய ஆழமான மனப்பக்குவம், மன அமைதி இதெல்லாம் இருந்ததுனால ஜென்ம சனி, ஏழரை சனி, ரெண்டாம் இடத்து சனி, குடும்ப சனின்னு எல்லாமே தப்பிச்சு ஓடி வந்துட்டீங்க. உடல் ஆரோக்கியம், தொழில் வளம், மனம் வளம், குடும்பத்தில் ஒற்றுமை, எல்லா விஷயமும் இனிமேறக்கூடக்கூடிய காலகட்டத்தில் இந்த தை மாதத்தில் இந்த சூரிய பகவான் வந்து உட்காரக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு ஒரு பிரைட். அப்பா வழி சொந்தத்திலையும் அப்பாவும் கொஞ்சம் பிரச்சனை என்னன்னா என்ன வார்த்தையிலோட நிறுத்திக்கிங்க. என்ன கிடைக்குமோ அதை பயன்பாட்டுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, உயர்வு எல்லாமே உண்டு. அரசு அரசியல் சார்ந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் அலைச்சல் உண்டு, நிறைய அலைச்சல், ட்ராவல் தான், போயிட்டே இருக்கணும், ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் உண்டு. எந்த ஒரு விஷயமே சாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய தொழில் தொடங்கணும்னா கண்டிப்பாக தொடங்குங்க. அதுக்கான விஷயங்கள் எல்லாமே நல்லா கரெக்டாக திட்டம் போட்டு என்ன வருமானம் வரும், ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறோன்னா நூற்றம்பது ரூபாயாவது வரணும். ஆனால் ஐநூறுரூவா அறநூறுவா அதே வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? நல்ல பிரம்மாண்டமாக அந்த தொழிலை நம்ம வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை சாதிக்கக்கூடிய எண்ணங்கள் வரும். ஆனால் டவுன் ஆயிடுச்சுன்னா, கையவே கடிக்குதுன்னா அதை எப்படி நம்ம லேபருக்கு கொடுக்கணும், கரண்ட்டு கட்டணும், நமக்கு வந்து என்ன அதுக்கான லாபத்தை எடுக்கலைன்னா அது பெரிய சிக்கலில் போய் விழும். அப்போ என்ன ஆகும், நம்ம வீட்டில் இருக்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே நம்மளே முத மதிக்காமல் போகணும். இது நாலாவது தொழில், கம்முன்னு வேலைக்கே போயிட்டு வா அப்படிங்க. அப்போ ஜாபெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கனால தான் இத்தனையும் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ தொழில் சார்ந்த எண்ணங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் முயற்சி பண்ணுங்க, உடனே வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிநாடு வெளியூர் ஒரு ஒரு ஐம்பது கிலோமீட்டரை தாண்டி வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு காட்டுதுங்க. நல்லா பண்ணிக்கோங்க. சுக்கிரன் கூடயே இருக்கனால கணவன் மனைவியிட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஈகோ பிரச்சனைமாங்கள அது வந்து போகும், சரியாயிரும்.
குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பரிசு புகழ் பெறக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் இது மாதிரி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் வரக்கூடியவங்களுக்கு வரும். ரொம்ப ஒரு நாற்பது பர்சன்டேஜ் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கிரக நிலையை பார்த்துக்கணும். எதையுமே நம்மளுடைய, அதனால தான் ஜாதகத்தை வருஷம் ஒரு தடவை பார்த்துக்கோ, ஆறு மாதம் ஒரு தடவை எடுத்து பார்த்துக்குங்கன்னு சொல்கிறது. ஏன்னா இதெல்லாம் நம்ம அனுபவத்தில் பார்க்குறோம். ஏமா ரெண்டு மாதம் முன்னாடி வரும்போது சொன்னோம் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு, அப்புறம் கையை ஒடிச்சுக்கிட்டே காலை ஒடிச்சுட்டு மாவு கட்டு போட்டு பையன் படுத்திருக்காங்க மேடம் நீங்கள் சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து விழிப்புணர்வோடு இருக்கிறதுக்கு, முன்ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்கு தான் விதி மதி கதி. புரியுதுங்களா? அப்போ அந்த விதியை எதால் வச்சுக்க வெல்றோங்க? மதியால் வச்சு, மதிநுட்பத்தால் வச்சு நம்ம வெல்லக்கூடிய அமைப்பு. அப்போ நமக்கு இதெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். கடன் கொடுக்கறது வாங்கிறதுலாம் கவனம் தேவை. அலைச்சல்களை வீண் அலைச்சலாக அது எதுக்கு போகிறோங்கிறது யோசனை தேவை. நீங்கள் என்ன வழிபாடு அப்படின்னா சிவன் வழிபாடு சிறப்பான வழிபாடாக இருக்கும். சூரியனுடைய ஆதித்ய ஹிருதயம் கேட்டுட்டே வாங்க, அற்புதமாக இருக்கும். இந்த மாதத்திலேருந்து உங்களுக்கு ஒரு விமோச்சனம் உண்டு. வாழ்க வளமுடன்.